மொரணி பர்சனேசிண்டு பூரா வைது அஞ்சா எங்குலி தாஜில்ல போதுல துவரே எங்குலி துளிய கஞ்சி பூலி ஆத்துண்டு மாமா பஸ்ல உண்டானது பந்துரு அஞ்சா பஸ்ல கண்ணாரு எங்குள்ள தோட்டாரு போயா மாமா கண்டோன் பஸ்ல நர்த்தர் நீருடு கொப்பர்லா ஐக்கா புண்டு எங்குள்ள பெல்மண்டலில் அடிச்ச பிரச்சி ஐக்குட பண்ணா குஷியா புண்டு അല്ലേ മാമ ബസലേ കൊയ്യ അറേ ഗോളാട് മാമ ഈ കണ്ടോടെ തരക്കാരിൽപ്പു ബസലേ കൊയ്യത് അല്ലെ ഭാര് ജാഗ്രത നട പോ ൂലേത് പച്ച പച്ച കണ്ട കണ്ടെജി പാർട്ടി ഈ പൊല്ല തൂവരണ്ട് നമ്മ ഹലിടു മാത്ര പൂരാ കട നീരേ அந்த ஓடட்டே மாத்திர ஓரித்த எங்குல பக்க பயமத்து நேபர் ஸ்டைல் போய அவளு பஞ்சி தந்தோ பஞ்சி தூரே போய மலை வல்ல பஞ்சி முல் தூ எல்ல கிதி